பார்க்க முடிகிறது. அன்பிற்குரியவர்களே, சங்க இலக்கியத்திலே காதல் எப்படி இருக்கிறது தெரியுமா? அங்கே ஒரு கண்ணியம் இருக்கிறது, அங்கே ஒரு பண்பாடு இருக்கிறது, அங்கே ஒரு நாகரிகம் இருக்கிறது, அங்கே ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைய காதல் தடம் மாறி தடுமாறி போகிற இன்றைய நிலையிலே இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறை சங்க இலக்கியத்தை படிக்க வேண்டும். அங்கே ஒரு கண்ணியம் எப்படி தெரியுமா? இரவு குறியிலே தலைவன் வருகிறான், தலைவியும் தோழியும் ஓரிடத்தில் நின்று கொண்டு தலைவனை பார்க்க ஆசைப்படுகிறார்கள். தலைவனின் பார்வையில் படாமல் அவர்கள் ஒளிந்து நின்று விளையாடுகிற விளையாட்டை சங்க இலக்கியத்திலே பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற பொழுது ஓரிடத்திலே ஒரு புன்னை மரத்தின் கீழே சந்திக்கிறார்கள். தலைவன் தலைவி தோழியர் இருக்கிற பொழுது தோழியும் தலைவியும் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா அந்த தலைவனிடம்? அன்பிற்குரியவனே, இந்த இடத்தில் வேண்டாம். ஏனென்று சொன்னால் நாங்கள் இளமை பருவத்திலே சிறு பிள்ளைகளாக சிறு பிராயத்திலே இருக்கிற பொழுது நாங்கள் புன்னை விதைகளை உருட்டி விளையாண்ட இடம் இந்த ஒப்பற்ற இடம். இந்த இடத்திலே எங்களையும் மீறி ஒரு புன்னை விதை இருட்டிலே ஒளிந்து கொண்ட காரணத்தினால் அது அப்படியே முளைத்து என் தாய் சொன்னால் இது உங்களை காட்டிலும் நல்லவள், ஏனென்று சொன்னால் நீங்கள் எதிர்த்து பேசக்கூடியவர்கள், இது எதிர்த்து பேசாதது, எனவே இதை அற்புதமாக பேணி வளர்க்க வேண்டும் என்று எங்கள் தாய் சொன்ன காரணத்தினால் அதில் நெய்யையும் பாலையும் தேனையும் ஊற்றி நாங்கள் வளர்த்திருக்கிறோம். எனவே அது எங்களுக்கு சகோதரியை போன்றது. இந்த இடத்திலே நாம் காதல் கொள்வது முறை ஆகாது என்று எண்ணி அந்த புன்னை மரத்தை பார்த்து வெட்கப்பட்ட நாணப்பட்ட அங்கே அச்சப்படுகிற நிலையை நாம் சங்க இலக்கியத்திலே பார்க்கிறோம். அழகாக சிந்திக்கிறான். நற்றிணையிலே வருகிறது ஒரு பாடல். விளையாட்டு ஆயமுடு வெண்மணல் அழுத்தி மறந்தனம் துறந்த கால் முளை அமைய நெய்வை தீம்பால் பெய்து இனிது வளர்ப்ப நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகும் என்று அன்னை கூறினாள் புன்னையது சிறப்பே என்று ஒரு அகிரிணை உயிரை பார்த்து கூட நாணப்படுகிற வெட்கப்படுகிற நிலையை நாம் சங்க இலக்கியத்திலே பார்த்து பார்த்து படித்து படித்து சுவைத்து சுவைத்து இன்புறத்தக்க அளவிலே சங்க இலக்கிய பாடல்கள் எல்லாம் மிக அற்புதமாக இருக்கிறது.